வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய பார்த்துட்டு நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராஜி முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்குறோம் போறோம்னு பார்த்தா மிதன ராசிக்காரருக்கு எத்தகைய ஒரு மாதமாக ஒரு எத்தகைய காலகட்டமாக முதல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி வந்து உருவெடுக்கிறது எப்படி வந்து அடுத்த ஆண்டுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச வீடியோஸை மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்கு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பன்னெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் ராகு பத்தாம் இடத்திலும் கேது நான்காம் இடத்திலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார் அதே சமயத்துல சனி வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாகிஸ்தானத்தில் நீடித்திருக்கிறார் ஆண்டு கிரகத்தில் எந்த பயிற்சியும் நாமல் பார்க்க போறதில்லை ஜனவரி மாதம் மாத கிரகத்தின் பயிற்சி தான் இப்படி ஒரு அமைப்பு கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஆகிய புதன் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திலிருந்து ஈவன் நவம்பர் ஆஹ் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூன்று நாட்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலே இருக்கிறார் சோ இவ்வளவு கடந்த ரெண்டரை மாசம் மூணு மாசமாக விருச்சிகத்திலேயே குருவின் பார்வை பெற்று சில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்காத சில மாற்றத்தை பண வரவு விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் சுப முதலீடு ஒன்று விட்டு ஒன்று வாங்குறது பணப் புலக்காட்டம் இதெல்லாத்தையும் ஒரு விசித்திரமாக கொடுத்த புதன் ராசி ராசிபதியாக புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி நாலாம் தேதி ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனுசுக்கு மாறுகிறார் சோ அது ஒரு நல்ல மாற்றம் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பணப் புலக்காட்டங்கள் அப்படி இப்படி போய் பயங்கர விரைகள் செய்து கொண்டிருந்த மிதனராசிக்காரர்கள் கொஞ்சம் எல்லாமே ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் உண்மையால் நமக்கு இவ்வளவு தூரம் நம்ம செய்த ஒரு முதலீடுகளுக்கும் ஒரு செலவுகளுக்கும் விரயங்களுக்கும் தக்க ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக சொல்ல வேணும்னா ஒரு நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி நாலாம் தேதி தை மாசத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியிலிருந்து அந்த பலனை கொடுக்க போகிறார் புதன் சோ என்னதான் புதன் வந்து குருவின் பார்வையிலிருந்து சற்று விலகினாலும் அவர் குரு வீட்டுக்கு தான் போறார் ராசியை பார்க்கிறார் சோ ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசியை பார்ப்பது தன் வீட்டை தன்னை பார்ப்பது ஒரு அற்புதமான பலம் அந்த பலத்தை உன்னுமே வந்து அந்த சூரிய பேர்ச்சி ஜனவரி பதினாலாம் தேதி ஆகக்கூடிய சூரிய பயிற்சி ஏழாம் இடத்துல இருந்த அந்த சூரியன் எட்டாம் இடத்துக்கு போகிறாலும் குருவின் பார்வை குருவின் ஒன்பதாம் விசேஷ பார்வை பெறுகிறார் ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத பணவெரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஷேர் மார்க்கெட் கேம்பிளிங் சில கணக்கு போட்டு தொழில் பண்ணது இதெல்லாமே கொஞ்சம் கை மேலே பலன் கொடுக்காம கொஞ்சம் கையை கடிச்சது கொஞ்சம் லாஸ் ஆச்சு கொஞ்சம் விரயங்கள் ஆச்சுங்கிற மாதிரி இருந்த இருக்க இருக்கக்கூடிய காலகட்டம் நிறைந்த ஒரு முதல ஜனவரி மாதத்திலிருந்து விட்டதை கொடுக்கக்கூடிய லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு சூரியன் குருவின் பார்வை பெறுவதும் ராசி அதிபதி ராசியை பார்க்கதும் ஆறாம் இடத்திலிருந்து விலகிறதும் அருமையான ஒரு விசேஷம் பாத்தீங்கன்னா இழந்தை எல்லாமே திருப்பி பெறக்கூடிய அமைப்பு நல்லாவே வந்து லார்ஜ் குவாண்டிட்டிஸ்ல ஓரளவுக்கு நல்லாவே வந்து மேலே வரக்கூடிய அந்த பணம் வரவா இருந்தாலும் சரி வெளிநாடு வெளிமாநிலம் முயற்சியாக இருந்தாலும் சரி ஷேர் மார்க்கெட் முதலீடாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து இரட்டிப்பு லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க அதே சமயத்துல ராஜோகாதிபதி சுக்ரன் ஒன்பதாம் இடத்திலேயே ராஜோகாதிபதியோட சனியோட சேர்ந்து நீடித்து இருக்கிறது எந்த விதத்திலயும் தப்பில்லை அது நல்லா இருக்கு மாதத்தின் இறுதி மூன்று மாதம் மூன்று நாட்கள் சாரி மீனத்துக்கு போய் உன்னமே பலம் சேர்க்கிறார் சுக்ரன் சோ சுக் அமைப்பு நல்லா இருக்கு புதனோட பயிற்சி நல்லா இருக்கு புதன் இருபத்தி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா மகரத்துக்கு போகிறார் மகரத்துக்கு போய் எட்டாம் வீட்டுக்கு போய் குரு பார்வை பெறுகிறார் சோ அதுவுமே ஒரு அருமையான ஒரு விஷயம்தான் சோ மிதனராசிக்காரர்கள் வந்து போன்ற நாலு மாசமாக செய்த உழைப்புக்கும் முயற்சிக்கும் எக்ஸ்பெரிமெண்டேஷனான ஆன சில வேலைகளுக்கும் தக்க ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு மாத ஒரு காலகட்டத்தின் முதல் மாதமாக ஒரு ஃபவுண்டேஷன் மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும் என்று நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் ஆறாம் வீட்டு அதிபதி வந்து வீக்கா இருக்கிறது நீச்சமா இருக்கிறது தவறில்லை இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் சம்டைம்ஸ் குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி பணத்துல டக்குன்னு செலவாகுது ஒரு எது எதிர்பாராத ஒரு செலவு அது மாதிரி விஷயங்களை கொடுக்குமே ஒழி அதே சமயத்துல செவ்வாய் இந் நீச்சம் பார்வை எட்டாம் இடத்துலயும் லக்னாதிபதியாகி ராசி அதிபதியாகிய புதனையும் சூரியனையும் அப்போ பார்க்கறதுனால சில வயிற்று பிரச்சனைகள் சில உடம்பு துந்தரவுகள் கொஞ்சம் வந்துட்டு போயிட்டு போகலாம் அவ்வளோதான் உடைய பெரிய பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை ஸோ சூரியனோட பயிற்சி சுக்கரனோட பயிற்சி புதனோட பயிற்சி எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் பட்சத்துல ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நம்ம நல்லா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பெயர்ச்சி அந்த குரு பயிற்சிக்கு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய மிதனரசிக்காரர்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்களான ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது அந்த தசாபுக்திகள் வைத்து இந்த கோச்சாரத்தை ஒப்பிடும் பொழுது ஒரு ஒரு வயதினருக்கும் அதாவது இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி ஒரு மூத்த வயதினராக இருந்தாலும் சரி ஒரு இருபது இருபத்தைந்து வயது உள்ள இப்போதான் வாழ்க்கையில ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வயதுல இருந்தாலும் சரி மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல ஒரு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இருக்குது ஏன்னா குருவின் பார்வை லக்னாதிபதியை பெரும்பாலான நாட்களை வந்து புதனை வந்து குரு பார்க்கறது வந்து ஜனவரி மாதத்துல நம்ம நல்லது ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்கும் ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவை கொடுக்கும் இதுவரை பண நெருக்கடியில் இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கேஷ் ஃபுளோ இம்ப்ரூவ் ஆகுறது ஒரு ஒரு சுபர் லோன் வாங்கி அது மூலமா அபிவிருத்தி செய்வது ஒரு ஃபண்டிங் பெறுவது ஒரு விற்க முடியாத ஒரு இடத்தை விற்கிறது திடீர் பண வரவு வர்றது அது மூலமாக பெருத்த லாபம் அடைகிறது அது எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்